நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் முதுமொழி வெண்பா, மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியது. பதிவு 10. தலைப்பு இனியவை கூறல். இனியவை கூறல் அப்படிங்கிறது மனசுக்கு உவகையாக வெளிப்படுபனவாகிய இனிய சொற்களை சொல்லுதல். இதுவும் விருந்தோம்பல்ல ஒரு பகுதி அப்படின்னு தெய்வப்புலவர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. இங்கே எடுத்திருக்கிற குறள் இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இதற்கு உதாரணமாக ராமனையும் பரசுராமனையும் எடுத்து கூறி நமக்கு சொல்லியிருக்கிற செய்யுள் இன்சொல் ராமன் இயம்ப ரேணுகை சேய் துன்பமொழியே புகன்றான் சோமேசா அன்புடைய இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. அதாவது அன்போடு கூடிய பிறர் சொல்ற இன்சொல்களால் தனக்கு இன்பம் தருவதை அனுபவித்து அறிகின்றவன் அத்தகைய இன்சொல் தம்மிடத்துல நிறைய இருக்கும்போது பிறரிடத்து வன்சொல்லை சொல்லுதல் என்ன பயன் கருதி வரும் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, ரகுவம்சத்துல தோன்றிய தசரத புத்திரனாகிய ஸ்ரீராமன் இனிய சொற்களையே சொல்ல ரேணுகையின் புத்திரனாகிய பரசுராமன் துன்பத்தை தரும் கடும் சொற்களையே கூறினான் அப்படின்னு அவர் எடுத்து சொல்றார். இதுக்கு புன்சொல்லும் நன்சொல்லும் போயினர் கிற்பா வன்சொல் வலியராய் வாழ்தலும் உண்டாமோ புன்சொல் இடர்படுதல்லால் ஒருவனை இன்சொல் இடர்படுவதில் அப்படின்னு பழமொழியும் ஒன்று இருக்கு. கதையில் என்ன சொல்றாங்கன்னா, ராமன் விஸ்வாமித்திரரோட மிதிலை புகுந்து வில்லை ஒடிச்சு சீதையை மணந்து அயோத்தியைக்கு புறப்பட்டு வர்ற சமயத்தில் சமத்கினி முனிவருடைய மகனும் சத்திரியர்களையெல்லாம் கொல்வதையே தன் கடனாக கொண்டவனாகிய பரசுராமனும் எதிர்பட்டான். அப்போது பரசுராமன் ராமனை நோக்கி வன் சொற்கள் பல பேசினான். அந்த வற்சொற்கள் ராமனுக்கு துன்பம் செய்யலை அப்படின்னாலும் கூட இருந்த தசரதனுக்கு அது நிறைய துன்பம் செஞ்சிச்சு. அதனால துன்பமொழியே புகன்றான் அப்படின்னு ஆசிரியர் அருளார். இந்த கதை கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் பரசுராம படலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. SWAMIGAL என்ன சொல்றாருன்னா, அன்போடு கூறிய பிறர் கூறும் இன்சொற்கள் எல்லாம் நமக்கு இன்பம் தருது அப்படின்னா, அதை அந்த இன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா, அந்த அன்பத்தை அனுபவிச்சு அறிகின்றது தான் மட்டும் பிறரிடத்துல வன் சொல்லை கூறுதல் என்ன பயன் தரும் அப்படின்னு எடுத்து சொல்லி, எடுத்துக்காட்டுக்கு ராமன் இன்சொற்களையே சொல்ல ரேணுகையின் புதல்வனாகிய பரசுராமன் துன்பம் பயக்கும் கடும் சொற்களையே சொன்னான் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த செய்யுள்ள சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.